அகத்தியமே சத்தியம், சத்தியமே சத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் சில பலன்களை சொல்லி அது அதற்குண்டான விதிகளை நம்ம பார்க்கலாம். இப்போது நான் சொல்ல போகிற மூன்று விஷயங்களும் பரவலாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். என்ன அப்படின்னா, நல்ல ஜாதகர் வந்து நல்லா படிப்பார், நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பார், அப்படியே மேலே வந்துகிட்டே இருப்பார், நல்ல வேலைக்கு போவார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு டவுன் ட்ரெண்ட் ஆயிரும். அதாவது ஜாதகனுடைய வலிமையானது நல்லா இருந்திருப்பாங்க, அந்த வலிமையானது குறைந்துவிடும். வலிமைன்னா உடல் அளவில் இல்லை, மனதளவில் எடுத்துக்கலாம், உடல் அளவில் எடுத்துக்கலாம், நிர்வாகம் பண்ணுற தன்மைகளை எடுத்துக்கொள்ளலாம். வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தன்மைகள் அப்படியே குறைந்து போய் கீழே போகிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடலாம். அடுத்து தான் சம்பாதித்தது, பெற்றோர் சம்பாதித்தது அல்லது மனைவி மூலமாக வந்தது, ஏதோ ஒரு விதமாக இந்த பொன் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த வேலைக்கு போயிட்டே இருப்பார், திடீர்னு வேலையை விட்டுட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸுக்கு போவாங்க, நகையை அடகு வைப்பாங்க, அதை மீட்க முடியாமல் தொழில் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துடும். அதே மாதிரி பணம்லாம் வாங்குறாங்க, அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இதெல்லாம் வந்து உறவினர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உறவினர்கள் வந்து விரோதியாக மாறிடுவாங்க. இப்போது இது எல்லாமே ஒரு நபருக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஜென்ரலாக பொதுவாக ஜாதகர் மேலே போயிட்டு கீழே டவுன் ட்ரெண்டுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அந்த விதி என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு கடன்லாம் அதிகமாக வாங்காமல் இருந்து கொள்ளணும். அதே மாதிரி பொன் பொருட்களை எல்லாம் அடமானமாக வச்சு இல்லை யாருக்கு நம்பிக்கையின் பேரில் கொடுத்து பணம் வாங்கி அதன் மூலமாக தொழில் தொடங்குறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறது, அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு உறவினர்களெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நல்லதே செஞ்சாலும் விரோதிகளாக போகக்கூடிய ஒரு தன்மை யாருக்கும் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடம் அல்லது ஏழாம் இடம், மூன்றாம் இடம் அல்லது ஏழாம் இடம், இதை சூரியனோ சனியோ பார்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எப்படி சூரியனுக்கு ஒரே ஒரு பார்வை தான், ஏழாம் இடத்துல ஏழாம் ஏழாம் பார்வையாக பார்க்கும். அப்போ லக்னத்தில் சூரியன் இருந்தால் ஏழாம் இடத்தை கண்டிப்பாக இந்த சூரியன் பார்ப்பார் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது சனி வந்து மூன்றாம் இடத்தை பார்க்கணும் அல்லது ஏழாம் இடத்தை பார்க்கணும். புரியுதுங்களா? மூணு அல்லது ஏழாம் இடத்தை பார்க்குற மாதிரி பார்த்துக்க. சனிக்கு மூன்று பார்வைகள் இருக்குது, மூணு ஏழு பத்து. இந்த பார்வைகளில் மூணாம் இடத்தையோ அல்லது ஏழாம் இடத்தையோ சனி பகவான் பார்க்குறார் அப்படின்னா நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே பொருந்தி வரும். புரியுதுங்களா? இப்போ வந்து சூரியனோ அல்லது சனியோ பார்த்தா பொருந்தி வரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ சூரியனும் பார்க்குது சனியும் பார்க்குதுன்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாம் பொருந்தி வரும். முதல்ல நீங்கள் பார்வைகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கு ஏழாம் பார்வை மட்டும் உண்டு, சனிக்கு மூணு ஏழு பத்து ஆகிய மூன்று பார்வைகள் உண்டு. இந்த மூன்று பார்வைகளில் உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ பார்க்குற மாதிரி இருக்கணும். சரியா? இப்படி இருந்தால் இந்த ஜாதகர் ஜாதகருக்கு வாழ்க்கையில் டவுன் ட்ரெண்டு உண்டு, பொன் பொருட்களை இழப்பார். ஆனால் உறவினர்கள் விரோதியாக மாறுவாங்க. இது ஒரு ஆணுக்கு நடக்கும். ஆனால் இந்த நபரை திருமணம் செய்து கொண்டு வந்த, இது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் திருமணம் செய்து கொண்டு வந்த இந்த ஜாதகரின் மனைவி மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பார், வசதியாக இருப்பார். புரியுதுங்களா? இப்போ ஏழாம் இடத்தை சூரியன் பார்த்தாலும் உங்கள் ஜாதகத்தில், அல்லது மூணாம் அதை மூணாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ சூரியன் பார்த்தாலும் அல்லது சனி பார்த்தாலும் மனைவி மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஜாதகர் தான் கஷ்டப்படுவார், மனைவி மகிழ்ச்சியாக இருப்பார். இதே வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து கணவர் வந்து சந்தோஷமாக இருப்பார், மனைவி அவங்க கஷ்டப்படுவாங்க. அது ஆணோ பெண்ணோ இந்த பலன்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொருந்தி வரும். புரியுதுங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அடுத்ததாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு நீங்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.